வணக்கம் gamers, welcome to Vel Plays. So இந்த வீடியோவில் days gone story தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த சேனலில் already Days Gone series live stream பண்ணியிருந்தேன். அண்ட் உங்களில் சில பேர் பார்த்துருப்பீங்க. அண்ட் கேம் வேறு லெவலில் இருந்துச்சு. அண்ட் இப்போது அதோட ஃபுல் ஸ்டோரி பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இங்கே live stream, game stories, gaming updates, gaming gadgets unboxing and review post பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த கேம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் ரிலீஸ் ஆச்சு. இந்த கேம் டெவலப் பண்ணவங்க பென் ஸ்டுடியோ அண்ட் பப்ளிஷ் பண்ணது Sony Interactive Entertainment. Two thousand நைன்டீனில் பிஎஸ் ஃபோர்க்கு ரிலீஸ் ஆச்சு. அண்ட் பிசிக்கு மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் ரிலீஸ் ஆச்சு. ஓகே, நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். உலகம் ஃபுல்லாக ஒரு கொடிய வைரஸ் தாக்குது. அண்ட் பெரும்பாலான மக்கள் ஜாம்பி மாதிரி மாறிடுறாங்க. அண்ட் அவங்கள ஃப்ரீக்கர்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த கேமில் ஆரிகான்கிற ஊரில் மாங்கரல் கிளப்ஸை சேர்ந்த அவுட்லா பைக்கர்ஸ், அதாவது சட்டவிரோதமான பைக்கர்களான டீக்கன், பூசர் அண்ட் அவங்களோட சேர்ந்து டீக்கனோட ஒய்ஃப் கத்தியால் குத்தப்பட்டிருப்பா. அண்ட் அவங்க பாதுகாப்பான இடத்தை தேடி போகிறாங்க. அப்புறம் அங்கே ஒரு நீரோ சாப்பரை பார்க்குறாங்க. அண்ட் அதில் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ட் பூசருக்கும் அடிபட்டிருக்கும். ஸோ சாராவை மட்டும் ஏற்றி விட்டுட்டு பூசர் நிலைமை கொஞ்சம் மோசமாக இருக்கனால அவன் சர்வே பண்ண மாட்டான்னு சொல்கிறான். அண்ட் நீ இருக்கிற இடத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவேன்னு அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அவங்க போகிற இடத்த கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறான். அப்புறம் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் டீக்கன் அண்ட் பூசர் ரெண்டு பேரும் பசிபிக் நார்த் வெஸ்டில் கூலிப்படையாக வேலை செய்கிறாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி சாரா தங்கி இருக்கிற நீரோ ரெஃப்யூஜி கேம்ப், அதாவது அகதிகள் முகாம், ஃப்ரீக்கர்ஸ்னால அட்டாக் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ சாரா இறந்துருப்பான்னு நினச்சிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு பெட்டர் லைஃப்காக நார்த்து நோக்கி போகிறாங்க. அப்படி போகும்போது அவங்க ஒரு குரூப் ஆஃப் ரிப்பர்ஸ்னால அட்டாக் பண்ணப்படுறாங்க. அப்புறம் அந்த ரிப்பர்ஸ் பூசரோட கையை எரிச்சிடுறாங்க. அண்ட் அதில் பூசர் கை ரொம்ப பேர்ன் ஆயிருக்கும். அண்ட் டீக்கன் பூசர் ரிகவர் ஆகிறதுக்கு மெடிக்கல் சப்ளைஸ் தேடி போகிறான். அதுக்கப்புறம் ரிப்பர்ஸ் அவங்க ரெண்டு பேர் மேலேயும் பவுண்டி போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் டீக்கன் ஒரு நீரோ ஹெலிகாப்டரை பார்த்துட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். அண்ட் ஃபைனலாக பிரையன், அதாவது ஸ்டார்டிங்கில் சாராவை ஏற்றி விடும்போது ஒரு நீரோ சயின்டிஸ்ட் இருந்திருப்பானே, அவனை மீட் பண்ணுறான். அப்போது பிரையன் கிட்ட சாரா பற்றி டீக்கன் கேட்குறான். அண்ட் பிரையன் அவங்க போன சாப்பர் திடீர்னு வேறு கேம்புக்கு டைவர்ட் பண்ணிட்டதா சொல்கிறான். அப்போது சாரா உயிரோட தான் இருப்பான்னு நினைக்கிறான் டீக்கன். அதுக்கப்புறம் ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் லீடரான ஏடா டக்கர், அவங்க ஒரு பிரிசன் வார்டனாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு வேலை பார்க்குறான். அண்ட் டீக்கன் லீசாங்கிற ஒரு பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிறான். அண்ட் அவளை டக்கர் கேம்புக்கு கூட்டிகிட்டு போகிறான். And Ada Tucker and Lisa ரெண்டு பேரும் நெய்பர்ஸ்னு தெரிய வருது. சில சில நாளுக்கு அப்புறம் ஏடா கொடுக்குற ஒர்க் டார்ச்சர் தாங்க முடியாமல் லீசா ஹாட் ஸ்ப்ரிங்ஸை விட்டு ஓடி போயிடுறா. அண்ட் அண்ட் அவளை ரிப்பர்ஸ் கேப்சர் பண்ணிடுறாங்க. அண்ட் அவளை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட டீக்கன் லீசாவை சேவ் பண்ணுறான். அண்ட் அவளை ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் அனுப்ப விருப்பம் இல்லாமல் அவளை ரிக்கி பட்டேல்ங்கிற ஒரு முன்னாள் ட்ரிஃப்டர் கிட்ட அனுப்பி வைக்கிறான், அதாவது லாஸ்ட் லேக் கேம்புக்கு. அண்ட் இந்த கேம்பை வந்து அயன் மேக் அண்ட் ஸ்கீசோங்கிற பர்சன்ஸ் தான் வந்து ரன் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு டைமில் டீக்கன் இவங்க கேம்பை விட்டு பிரிஞ்சு வந்திருப்பான். அதுக்கப்புறம் பூசரோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுது. அண்ட் எப்படியாச்சும் பூசரை சேவ் பண்ணிடணும்னு லாஸ்ட் லீக் கேம்புக்கு போயிட்டு மெடிக்கல் சப்ளைஸை எடுக்க போகிறான். பட் மாட்டிக்கிறான். எவ்வளோதான் பெரிய பகை இருந்தால் அயன் மைக்கை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிடுறான். அண்ட் ரெண்டு பேரையும் அயன் மைக் ஸ்டே பண்ண அலோ பண்ணுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் லீசா பொண்ணு இந்த கேம்பையும் விட்டு ஓடிட்டான்னு தெரிஞ்சுக்கிறான். அண்ட் காணாமல் போயிடுறா. அப்புறம் பூசரோட கை ரொம்ப மோசமாக இருக்குது. அண்ட் ஆம்புடேட் பண்ணியே ஆகணும்னு சொல்கிறாங்க. அதாவது கையை எடுத்தே ஆகணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அதனால் பூசர் கையை எடுத்துறாங்க. அண்ட் then பூசரை ஒரு வழியாக சேவ் பண்ணிடுறாங்க.
அப்புறம் ஓ பிரையன் டீக்கனை கான்டாக்ட் பண்ணி நீரோவோட ரிசர்ச் பற்றின இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி கொடுத்தா சாராவை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஸ்கீசோ ரிப்பர்ஸ் கிட்ட ஒரு டீல் பேசி டீக்கனை ரிப்பர்ஸ் லீடரான கார்லோஸ் கிட்ட ஒப்படைக்கிறான். அப்புறம் கார்லோஸ் ஜெஸ்ஸி வில்லியம்சன் டீக்கனுக்கு யாருன்னு தெரிய வருது. அதாவது இவங்க கூட இதுக்கு முன்னாடி மோட்டார் சைக்கிள் கிளப்பில் மெம்பராக இருந்திருப்பான். அண்ட் இவங்களுக்கு இடையே பழைய பகை கொஞ்சம் இருந்திருக்கும். கார்லோஸ் டீக்கனை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான். அண்ட் கொஞ்ச நேரம் கழிச்சு லீசா டீக்கனை கண்டுபிடிச்சி விடுவிக்கிறான். அண்ட் அவர் ரிப்பர்ஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கான்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் டீக்கன் ரிப்பர்ஸ் கேம்ப்ல இருந்து தப்பிச்சு லாஸ்ட் லீக் ரிட்டர்ன் போகிறான். அண்ட் அயன் மைக் கிட்ட ஸ்கீசோ பண்ணதை சொல்கிறான். அண்ட் அயன் மைக் ஜெஸ்ஸி கிட்ட சமாதானம் பேசி அட்டாக்குக்கு ஒரு எண்டு கார்ட் போடுறான். அண்ட் ஸ்கீசோவை அரெஸ்ட் பண்ணி அடைக்க சொல்கிறான் அயன் மைக். அப்புறம் பூசர் உதவியோட டீக்கன் டேமை பாம் வச்சு தகர்க்கிறான். அண்ட் கீழே இருக்கிற ரிப்பர்ஸோட கேம்ப் எல்லாம் வெள்ளத்தால் மூழ்கி நிறைய ரிப்பர்ஸ் இறந்து போகிறாங்க. அண்ட் அந்த நேரம் டீக்கன் ஜெஸ்ஸி கூட சண்டை போட்டு ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக ஜெஸ்ஸியை, அதாவது கார்லோஸை கொல்றான். டீக்கன் லாஸ்ட் லீக்குக்கு ரிட்டர்ன் ஆகுறான். அண்ட் அயன் மைக் தான் ஸ்கீசோ மேலே இறக்கப்பட்டு அவனை ரிலீஸ் பண்ணதா சொல்கிறான். அவனை இங்கேருந்து போயிரு, திரும்ப வராதன்னு சொல்லிடுறாரு அயன் மைக். அடுத்ததாக டீக்கன் சாரா ஒரு கவர்மெண்ட் ரிசர்ச்சர் அண்ட் அவகிட்ட ஃபெடரல் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் இருக்கிறதுனால கேம்ப் கேம்பில் இருந்து வெளியேற்றும் போது அவளை ஒரு இம்பார்ட்டண்டான பர்சனாக கன்சிடர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறான். அண்ட் ஓப்ரையன் சாராவை கிரேட்டர் லேக்கில் இருக்கிற மிலிட்ரி அவுட் போஸ்ட்டுக்கு மூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறான். அண்ட் அது இப்போ டெஷூட்ஸ் கவுண்டி மலேசியாவோட கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்கிறான். அண்ட் அதுக்கப்புறம் ஃப்ரீகர்ஸ், அதாவது ஜாம்பிஸ் ரொம்ப வேகமாக எவால்வ் ஆகுது அண்ட் ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும்னு சொல்கிறான் பிரையன். டீக்கன் கிரேட்டர் லேக்கை நோக்கி போகிற வழியில் ரெண்டு மிலிஷியா மெம்பர்ஸை ஒரு மோசமான கரடி கிட்ட இருந்து காப்பாற்றுறான். அண்ட் அதில் கிளென் ரசல்னு ஒரு மிலிஷியா மெம்பர் அவுட் போஸ்டில் இருக்கிற கேப்டன் கௌரி கிட்ட கூட்டிகிட்டு போகிறான். அண்ட் அங்கே டீக்கன் சாரா கிட்ட கொடுத்த மாங்கரல் ரிங்கை கேப்டன் கௌரி வியர் பண்ணியிருக்கிறத கவனிக்கிறான். அண்ட் டீக்கன் அதை வெளிக்காட்டிக்காம தொடர்ந்து அவர்கிட்ட நட்பை பழகி மிலிஷியாவில் ஜாயின் பண்ண ஆசைப்படுறதா சொல்கிறான் டீக்கன். அண்ட் கௌரியும் சில ஒர்க்ஸை டீக்கன் கிட்ட கொடுக்குறாரு. அண்ட் டீக்கனோட ட்ராக்கிங் எபிலிட்டிஸை கண்டு இம்ப்ரெஸ் ஆகிடுறான் கௌரி. அண்ட் உடனே கொலனல் கேரட் கிட்ட டீக்கனை ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற வேலை எல்லாமே செய்கிறான். அண்ட் சாராவை அங்கே ஃபைனலாக சந்திக்கிறான். And and Sarah military camp லேபில் வேலை பார்க்குறா. அண்ட் அவள் ஃப்ரீக்கர்ஸ், அதாவது ஜாம்பிஸை அழிக்கிறதுக்கு பயோ வெப்பன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறா. அண்ட் அதை பண்ணுறதுக்கு டிஎன்ஏ சீக்வன்ஸை தேவைப்படுது. அண்ட் அதை எடுக்கிறதுக்கு சாரா அண்ட் டீக்கன் அவளோட ஓல்டு ரிசர்ச் லேபுக்கு போகிறாங்க. அண்ட் அங்கே இவளோட ரிசர்ச்சை க்ளோவர்டேல் ஆக்சுவலாக ஃப்ரீக்கர் வைரஸ், அதாவது ஜாம்பி வைரஸை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சாரா அண்ட் டீக்கன் தெரிஞ்சுக்கிறாங்க. அண்ட் அப்புறம் மிலிஷியா லேபுக்கு ரிட்டர்ன் ஆன உடனே சாரா தான் ஜாம்பிஸை டிஸ்ட்ராய் பண்ணுறதை விட அதை க்யூர் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன்னு டீக்கன் கிட்ட சொல்கிறா. அதுக்கு டீக்கன் மிலிஷியா கேம்பை கை விட்டுட்டு க்ளோவர்டேல் லேபில் க்யூரை கம்ப்ளீட் பண்ண சொல்கிறான். அண்ட் ஓப்ரையன் கிட்ட இவங்களை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரெடி பண்ண சொல்கிறான். அண்ட் சாப்பரை அனுப்பி வைக்கிறான். பட் மிலிஷியா கேம்பில் இருக்கிற எல்லாரும் அலர்ட் ஆகிடுறாங்க. அண்ட் இவங்க பிளான் ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுது. அண்ட் கேரட்டுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் இருக்குது, சந்தேகத்தில் இருக்கிறான். ஸோ சாராவை பாதுகாப்பான கஸ்டடியில் பிடிச்சி வச்சிடுறான். அண்ட் கொலோனல் கேரட் மற்ற மனுஷங்க எல்லாம் ஃப்ரீக்கர்ஸை விட ரொம்ப ஆபத்தானவங்கன்னு மற்ற எல்லா கேம்ப்ஸ் மேலேயும் ஹோலி வார்க்கு போகிறான்.
அதுக்கப்புறம் டீக்கன் சாராவை விடுவிக்க ட்ரை பண்ணுறான். பட் மிலிஷியாவில் ஜாயின் பண்ணியிருக்கிற ஸ்கீசோ டீக்கனை பார்த்துருவான். அண்ட் கொலனல் கேரட் கிட்ட டீக்கன் ஒரு கொலையாளி அண்ட் இதுக்கு முன்னால் இருந்த கேம்பில் இருந்து அவனை ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு போய் சொல்கிறான். அண்ட் அதை கேட்ட கொலனல் டீக்கனை அரெஸ்ட் பண்ணி வச்சிடுறான். அண்ட் டீக்கனை கொல்ல சொல்லி கேப்டன் கௌரி கிட்ட ஆர்டர் பண்ணுறான். அண்ட் கௌரி டீக்கன் மேலே இறக்கப்பட்டு டீக்கனை கொல்லாமல் ரிலீஸ் பண்ணி விட்டுருவார். அண்ட் கௌரி மிலிஷியா கேம்பை விட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் டீக்கன் லாஸ்ட் லேக் கேம்புக்கு திரும்ப போகிறான். அண்ட் அங்கே ஆல்ரெடி மிலிஷியா கேம்ப் ஆளுங்க லாஸ்ட் லேக்கை அட்டாக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. டீக்கன் கரெக்டான டைமுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறான். அண்ட் அந்த நேரத்தில் அயன் மைக் சுடப்பட்டிருப்பாரு. அண்ட் அயன் மைக் இறந்து போய்டுறாரு. அதுக்கப்புறம் டீக்கன் கேம்பில் மிச்சம் இருக்கிற மக்கள்கிட்ட மிலிஷியா கேம்ப் திரும்பவும் நம்ம கேம்பை அட்டாக் பண்ண வருவாங்க. ஆனால் அடுத்த தடவை நிறைய பேர் வருவாங்க, அதனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்கள எதிர்த்து போராடணும்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம அவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸை ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணணும், ட்ரக்கில் பாம்பு வச்சு அட்டாக் பண்ண பிளான் பண்ணுறாங்க. அடுத்ததாக பூசர் அண்ட் டீக்கன் பிளான் பண்ண மாதிரியே ட்ரக் பாம்பு வச்சு ஹெட் குவார்ட்டர்ஸை அட்டாக் பண்ணுறாங்க. அண்ட் பூசர் டீக்கனை மட்டும் தள்ளி விட்டுட்டு தன்னோட உயிரை தியாகம் பண்ணி வேகமாக போயிட்டு கிராஷ் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் டீக்கன் ஸ்கீசோ கூட சண்டை போடுறான். அண்ட் ஒரு வழியாக ஸ்கீசோவை கொன்றுவான். அடுத்ததாக ஃபைனலாக கொலனல் கேரட்டை ஷூட் பண்ண போகிறான். பட் சாராவை கன் பாயிண்டில் வச்சுருப்பான். ஸோ டீக்கன் வேறு வழி இல்லாமல் கன்னை தூக்கி போட்டுருவான். அதுக்கப்புறம் டீக்கனை சுட போகிறான். அண்ட் சாரா கேரட்டை தடுக்கிறான். கேரட் சாராவை அடிச்சிடறான். அதுக்கப்புறம் கேரட்டோட டீயில் சாரா பாய்சன் கலந்துருப்பா. ஸோ அதை குடித்த கேரட் இறந்து போயிடுறான். ஒரு வழியாக சாரா அண்ட் டீக்கன் தப்பிச்சிருவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் மிலிஷியா கேம்பில் இருக்கிற மற்ற எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. சாரா பூசரை பற்றி கேட்குறான். அண்ட் பூசர் இறந்து போயிட்டதா சொல்கிறான் டீக்கன். பட் பூசர் திடீர்னு நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கேன்னு ஒரு என்ட்ரியை கொடுக்குறாப்புல. அண்ட் ஃபைனலாக டீக்கன், சாரா, பூசர் எல்லாரும் ரீயூனைட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் டீக்கன் லாஸ்ட் லேக்கோட புது லீடராக ஆகிடுறான். அண்ட் சாரா, பூசர் அண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்றா லாஸ்ட் லேக்கில் வாழ்கிறாங்க. அண்ட் லீசா ஃப்ரீக்கர் பவுண்டரிஸை கலெக்ட் பண்ணுற ஒரு ட்ரிஃப்டராக மாறிட்டதாக காட்டுறாங்க. அப்புறம் போஸ்ட் கிரெடிட் சீனில் ஓப்ரையன் டீக்கனை காண்டாக்ட் பண்ணி நேரில் மீட் பண்ண சொல்கிறான். அண்ட் நீரோக்கு வைரஸோட மியூட்டேஷன் எஃபெக்ட்ஸை பற்றி ஸ்டார்டிங்லேருந்தே தெரியும். அண்ட் தான் வைரஸால் இன்ஃபெக்ட் ஆனதாகவும் அண்ட் அவன் ஒரு இன்டெலிஜென்ட்டான ஃப்ரீக்கர்னு சொல்கிறான். அவனால் அவனோட எண்ணங்கள் அண்ட் செயல்பாடுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்னு சொல்கிறான். டீக்கன் ஷாக் ஆகிடுறான். அண்ட் ஓப்ரையன் ஆரிகனை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி நீரோ வர்றாங்க அண்ட் உங்களால் அவங்கள எதிர்த்து எதுவும் பண்ண முடியாதுன்னு வார்ன் பண்ணிட்டு கிளம்பி போயிடுறான்.
ஸோ அதோட days gone story முடிஞ்சது கைஸ். உங்களுக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். அண்ட் போஸ்ட் கிரெடிட் சீனை பார்க்கும்போது days gone two வர சான்சஸ் இருக்குது. பட் இது வரைக்கும் எந்த ஒரு அஃபிஷியல் அப்டேட்ஸும் இல்லை. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ்க்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற ஸ்டோரிஸ் உங்ககிட்ட கரெக்டான டைமுக்கு வந்து ரீச் ஆகும். And also live streaming daily பண்ணுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you gamers, bye.